அமேசான், டிமார்ட், பில்லிங் கிட், ஜீப்ரோ போன்ற நிறுவனங்களுக்கு அதிக தள்ளுபடி விலையில் சப்ளை செய்து பாரம்பரிய மளிகை வணிகர்களை முதுகில் குத்தும் மத்திய அரசை கண்டித்து திருப்பத்தூர் நுகர் பொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் சார்பாக போராட்டம் நடைபெற்றன. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் பாரத ஸ்டேட் வங்கி எதிரில் அமேசான், டிமார்ட், பில்லிங் கிட், ஜீப்ரோ போன்ற நிறுவனங்களுக்கு அதிக தள்ளுபடி விலையில் சப்ளை செய்து பாரம்பரிய மளிகை வணிகர்களை முதுகில் குத்தும் மத்திய அரசை கண்டித்தும், தடையில்லா காமர்ஸை அனுமதித்திருக்கும் FMCG நிறுவனங்களை கண்டித்து பதாதைகளை ஏந்தி திருப்பத்தூர் நுகர்வோர் உணவு தரவு சங்கம் சார்பாக போராட்டம் நடைபெற்றது. இதில் தலைவர் ஏ செந்தில் முருகன், செயலாளர் ஏ ரவிச்சந்திரன், கௌரவ தலைவர் வி தீர்த்தமலை, பொருளாளர் எஸ் சூரியகுமார், ராஜா, ராணி, தாமோதரன் மற்றும் உறுப்பினர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வளர்த்திடுவோம், வளர்த்திடுவோம் சிறு குறு வணிகர்களை. ஆதரவு தருவோம், ஆதரவு தருவோம். உள்நாட்டு வர்த்தகத்திற்கு எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம் அந்நிய வர்த்தகத்தை எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம். வைப்போம், சிறு குறு வணிகர்களை ஆதரவு தருவீர், ஆதரவு தருவீர்.
அரசு அனுமதிக்காதே, அனுமதிக்காதே. கார்ப்பரேட் நிறுவனங்களை சில்லறை வணிகத்தில் அனுமதிக்காதே. கார்ப்பரேட் நிறுவனங்களை சில்லறை வணிகத்தில் அனுமதிக்காதே. மத்திய அரசு, மத்திய அரசு, தடை செய், தடை செய். மக்களை ஏமாற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்களை தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். கார்ப்பரேட் நிறுவனங்களை தடை செய், தடை செய். மத்திய அரசு, மத்திய அரசு, சிறு குறு வணிகர்களை காப்பாற்று, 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 காப்பாற்று. சிறு குறு வணிகர்களை காப்பாற்று, காப்பாற்று. மத்திய அரசு, மத்திய அரசு, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. சில்லறை வணிகத்தை தாரை வார்க்காதே. கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்க்காதே. தடை செய், தடை செய். ஜெப்டோவை தடை செய், தடை செய், தடை செய். கியூ காமர்ஸை தடை செய்.
தடை செய். கியூ காமர்ஸை தடை செய்.
தடை செய்.
அறிமுகப்படுத்து, அறிமுகப்படுத்து,
அறிமுகப்படுத்து, அறிமுகப்படுத்து.
எம்ஆர்பி போல் எம்எஸ்பியை அறிமுகப்படுத்து.
எம்ஆர்பி போல் எம்எஸ்பியை
அறிமுகப்படுத்து, அறிமுகப்படுத்து.
அறிமுகப்படுத்து, அறிமுகப்படுத்து.
எம்ஆர்பி போல் எம்எஸ்பியை அறிமுகப்படுத்து.
எம்ஆர்பி போல் எம்எஸ்பியை அறிமுகப்படுத்து.
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய், தடை செய், தடை. அந்நிய வர்த்தகத்தை, அந்நிய வர்த்தகத்தை, எதிர்த்திடுவோம், எதிர்த்திடுவோம், மத்திய அரசே, மாநில அரசே,
அந்நிய வர்த்தகத்தை, அந்நிய வர்த்தகத்தை எதிர்த்திடுவோம், எதிர்த்திடுவோம். மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே,
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே,
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே,
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
அந்நிய வர்த்தகத்தை அனுமதிக்காதே.
அந்நிய வர்த்தகத்தை உள்நாட்டு வணிகத்தை வளர்த்திடுவோம்,
வளர்த்திடுவோம், வளர்த்திடுவோம், வளர்த்திடுவோம், இந்திய வர்த்தகத்தை வளர்த்திடுவோம், வளர்த்திடுவோம், வளர்த்திடுவோம்.
வளர்த்திடுவோம், வளர்த்திடுவோம். இந்திய வர்த்தகத்தை
உள்நாட்டு தயாரிப்புகளை வளர்த்திடுவோம்,
உள்நாட்டு தயாரிப்புகளை வளர்த்திடுவோம், வளர்த்திடுவோம், வளர்த்திடுவோம்.
வளர்த்திடுவோம், வளர்த்திடுவோம், இந்திய பொருட்களை வளர்த்திடுவோம்,
இந்திய பொருட்களை வளர்த்திடுவோம்.
எதிர்த்திடுவோம், எதிர்த்திடுவோம், அந்நிய பொருட்களை எதிர்த்திடுவோம், புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
எதிர்த்திடுவோம், எதிர்த்திடுவோம். அந்நிய பொருட்களை எதிர்த்திடுவோம். புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
ஆன்லைன் வர்த்தகத்தை புறக்கணிப்போம்.
ஆன்லைன் வர்த்தகத்தை நிறுவனங்களை சில்லறை வணிகத்தில் அனுமதிக்காதே. காத்திடுவோம், காத்திடுவோம்,
காத்திடுவோம், காத்திடுவோம்.
இந்திய பொருளாதாரத்தை காத்திடுவோம், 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 இந்திய வணிகர்களை காத்திடுவோம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
வாங்கிடுவோம், வாங்கிடுவோம், இந்திய பொருட்களையே வாங்கிடுவோம்.
வாங்கிடுவோம், வாங்கிடுவோம். இந்திய பொருட்களை வாங்கிடுவோம்.
வெறுத்திடுவோம், வெறுத்திடுவோம், கார்ப்பரேட் நிறுவனங்களை வெறுத்திடுவோம்.
வெறுத்திடுவோம், வெறுத்திடுவோம்.
வாங்குவோம், வாங்குவோம், இந்திய பொருட்களை வாங்குவோம்.
வாங்குவோம், வாங்குவோம்.
காத்திடுவோம்.
இந்திய வர்த்தகம் வாழ்க, இந்திய வர்த்தகம் வாழ்க, இந்திய வர்த்தகம் வாழ்க, வாழ்க, வாழ்க. உள்நாட்டு வர்த்தகம் வாழ்க. ஒழிக, ஒழிக, ஜப்டோ ஒழிக, ஒழிக, ஒழிக. இ-காமர்ஸ் ஒழிக, ஒழிக, ஒழிக. ஆன்லைன் வர்த்தகம் ஒழிக, ஒழிக. ஆன்லைன் வர்த்தகம் வாழ்க, வாழ்க. இந்திய வர்த்தகம், இந்திய வர்த்தகத்துக்கு ஜெய். இந்திய வர்த்தகத்துக்கு ஜெய். இந்திய வர்த்தகத்துக்கு ஜெய். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. கேட்போம், வலு சேர்ப்போம், வலு சேர்ப்போம். உள்நாட்டு வர்த்தகத்திற்கு அந்நிய சக்திகளை வாழ விடாதே, வாழ விடாதே, வாழ விடாதே. சப்டோவை வாழ விடாதே. எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம். இ-காமர்ஸை எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம். சப்டோவை எதிர்க்கின்றோம். ஆதரவு கொடு, ஆதரவு கொடு.
Welcome to Metro Medical Care. Your health is our concern. It's our policy at Metro Medical Care to provide you with the best care, concern and cure with the advanced facilities, whether you can afford it or not. The smile on your faces and the healthy life you regain, that's the greatest reward for Metro Medical Care.
Metro Medical Group. The care, the concern, the cure. Kuwait, UAE.